அம்மு வா, ஒடியா ஒடியா ஒடியா. பாருங்க, காலையிலே இன்னைக்கு எங்கள் செல்லங்களுக்கு ப்ரெட்டு வச்சுருக்கேன். அப்புறமா வீல் சிப்ஸு. நாங்கள் ப்ரெட் ஆம்லேட்டு வந்து டிஃபனுக்கு போட்டு சாப்பிட்டோம் காலையில். இதுங்களுக்கு எப்படி வைக்கிறது ஆம்லேட்டு, அதனால் ப்ரெட்டு வச்சு போட்டு வச்சுருக்கேன். வாடா அம்மு, உனக்கு பிடிச்சதாச்சே. காலையிலேயே வந்து எழுப்புன பெட்ரூம்ல வந்து வரமாட்டேங்கிற. ம் போய் யோசிக்காத, வா வா. ம் உனக்கு பிடிச்சதாண்டி, அங்கேருந்து என்னை பார்த்துட்டு இருக்க. சாப்பிடு பிரெட்டு. தெரியும் நீ பிரெட்டை தான் தூக்குவனே. காலையிலேயே இன்னைக்கு வந்து என்னை குட் மார்னிங் சொல்லி பெட்ரூம்ல வந்து எழுப்புச்சு ஜன்னல் கிட்ட வந்து. பெட்ரூம் ஜன்னல் திறந்த உடனே மரக்கிளையில இருந்து எங்க இருந்து பார்த்துட்டு வருவான்னு தெரியல, வேகமா வந்து உட்காந்துக்குவான். ஜன்னலை பெட்ரூம்ல ரெண்டு வெண்டிலேட்டர் இருக்கு, உட்காந்துக்குவோம். உட்காந்துட்டு ஜன்னல் வழியால அப்பதான் நான் ஏஞ்சி உட்கார, என் பொண்ணு தூங்குறதை எட்டி பார்த்துட்டு இருக்கு. மணி எட்டாவது இன்னும் ஏந்திரிக்கலையா அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவளோட பார்வை. அழகா பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகுது என்ன ஏஞ்சி உட்கார்ந்த உடனே.